வணக்கம், ஜெய்ஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனலில் ட்ரம்ப் இப்போ விதிச்சிருக்கக்கூடிய 25% இறக்குமதி வரி, அதன் பிறகு இந்தியாவை பற்றி பேசினது, இந்தியாவும் ரஷ்யாவும் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து முழுக போகிறாங்க, டெட் எக்கனாமி அப்படின்னு பேசினது, அதே கருத்தை நம்மளுடைய எதிர்க்கட்சி தலைவரான திரு ராகுல் காந்தி அவர்கள் பாராளுமன்றத்துக்கு வெளியில் ஒரு சந்திப்பில், செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசினது. பிறகு இது ஒரு பொலிட்டிக்கல் அப்ரோராக ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் சில முக்கியமான நகர்வுகள் இப்போது நடந்துகிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். சைனாவுடைய மிக முக்கியமான அதிகாரி ஐநாவுடைய பாதுகாப்பு கவுன்சில், யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலில் அமெரிக்காவை வச்சு ஓப்பனாக, ஜெனரலாக க்ளோஸ் டோர் டிஸ்கஷன் இருக்கும், ஓப்பனாக நம்ம எல்லாரும் பார்க்கக்கூடிய மாதிரியான ஒரு டிஸ்கஷன் இருக்கும், ஓப்பனாக வச்சு கிழிச்சு எடுத்திருக்கிறாரு அமெரிக்காவை. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். கெங் ஷுவாங் அப்படின்றவர் அமெரிக்காவுடைய இரட்டை வேடத்தை, ஹிப்போக்ரஸி அப்படின்றத தெளிவாக கால் அவுட் பண்ணியிருக்காரு. உலக நாடுகள் ரஷ்யா கிட்ட எந்த விதமான வர்த்தகம் வச்சிருக்க கூடாது அப்படின்னா நீங்கள் எவ்வளோ வாங்கியிருக்கீங்க, எவ்வளோ வர்த்தகம் பண்ணியிருக்கீங்க ரஷ்யா கூட, அதை முதல்ல சொல்லுங்க அப்படின்றத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. ஏன்னா நீங்கள் பொருளாதார தடைகளை விதிக்கிறீங்க, எந்த நாடுகள் இவங்க ரஷ்யா கூட தொடர்பில் இருந்தாலும் எனர்ஜி வாங்கினாலும் அதுக்கும் நீங்கள் வந்து செகண்டரி சாங்ஷன் விதிக்கிறீங்க. ஆனால் நீங்கள் எவ்வளோ வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க ரஷ்யா கூட அப்படின்றது தான் கிளியர் கட்டான கேள்வி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு உவமை ஒன்று காமிச்சிருக்கார் இங்கிலீஷில், setting fire versus lighting lamps. Setting fire, ஒரு இடத்துல போய் தீ வைக்கிறதுக்கும் அங்கே வந்து நீங்கள் வந்து ஒரு விளக்கு ஏற்றுறதுக்கும் ரெண்டு டிஃப்ரென்ஸ் இருக்குது. உங்களுக்கு மாரல் அத்தாரிட்டியே கிடையாது. ஒரு உக்ரைன் ரஷ்யா போரில் ரஷ்யா கூட தொடர்பில் இருக்கக்கூடிய நாடுகள் இந்த உக்ரைனுக்கு போருக்கு ரஷ்யாவுக்கு செலவு பண்ணுறதுக்கான பணத்தை வழிவகுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான எந்த விதமான மாரல் ரைட்ஸும் உங்களுக்கு கிடையாது அப்படின்றத சொல்லியிருக்காரு. அதன் பிறகு மூணாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சைனா உக்ரைன் கூடயும் வர்த்தகம் பண்ணுது, ரஷ்யா கூடயும் வர்த்தகம் பண்ணுது, சர்வதேச விதிகளுக்கு உட்பட்டு தான், லீகல் கம்ப்ளைண்ட்டாக தான் நாங்கள் வந்து வர்த்தகம் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்டர்நேஷ்னல் லாவை எந்த ஒரு செக்யூரிட்டி சாங்ஷன்ஸையும், ஐநாவுடைய ஒரு செக்யூரிட்டி சாங்ஷனை மீறி நாங்கள் எதுவும் பண்ணலை அப்படின்றதான் சைனாவோடது. உலக நாடுகளுக்கு எல்லாருக்கும் நீங்கள் பஞ்சாயத்து பண்ணுறீங்க, எல்லாருக்கும் எதிராக வரி விதிக்கிறீங்க, உங்கள் இஷ்டத்துக்கு எல்லாம் இது பண்ணுறீங்க. ஆனால் நீங்கள் எவ்வளோ வர்த்தகம் பண்ணிகிட்டு இருக்கீங்க ரஷ்யா கிட்ட, அதை ஏன் பேச மாட்டேங்கிறீங்க, ஏன் இந்த ரெட்டை வேடம் அப்படின்றத ஓப்பனாக பேசியிருக்காங்க. அதன் பிறகு நான்காவது ஒரு அறிவுரை, ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் ரோல், உலகத்தோடைய அமைதிக்கு நீங்கள் இவ்வளோ பெரிய நாடாக இருக்கிறீங்க, உலக அமைதிக்கு என்ன உங்களால் பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க. இந்த போரை நிறுத்துறதுக்கான எல்லா விதமான நடவடிக்கைகளும் மிச்ச நாடுகளும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் ஒன்றும் பெரிய நாட்டாமை கிடையாதுன்னு சொல்லிட்டு. ஸோ இதை அப்படியே கிளியர் கட்டாக நம்ம புரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, சைனாவுடைய ஒரு பெர்மனன்ட் ரெப்ரசன்டேட்டிவ் ஐநாவுடைய செக்யூரிட்டி கவுன்சிலில் ஓப்பன் மீட்டிங்கில் நீ ஒரு ஹிப்போக்ராட், நீ முதல்ல வர்த்தகம் பண்ணுறது நிறுத்து, மிச்ச நாடுகள்லாம் நீ அப்புறமா மிரட்டலாம், இந்த வேலைலாம் வேண்டாம். ரெண்டாவது, ஒரு வீட்டில் போய் தீ வைக்கிறதுக்கும் அந்த வீட்டில் போயிட்டு விளக்கேற்றுறதுக்குமான டிஃப்ரென்ஸ் இருக்குது, உனக்கு எந்த விதமான மாரல் அத்தாரிட்டியுமே கிடையாது. மூணாவது, சர்வதேச விதிகளுக்கு உட்பட்டு தான் நாங்கள் வர்த்தகம் பண்ணுறோம். சைனாவோடைய வர்த்தகம் உக்ரைனாக இருந்தாலும் சரி ரஷ்யாவாக இருந்தாலும் சரி சர்வதேச விதிகளுக்கு உட்பட்டது தான். ஐநாவுடைய செக்யூரிட்டி சாங்ஷனுக்கு மீறி நாங்கள் எதுவும் பண்ணலை. நான்காவது, இவ்வளோ பெரிய நாட்டாமன்னு இவனு பேசிக்கிற நீ அட்லீஸ்ட் இந்த ஒரு உலக அமைதிக்கு உன்னால் என்ன பண்ண முடியுமோ, உதவி பண்ணாமல் இருந்தாலும் சரி உபத்திரம் பண்ணாத அப்படின்னு ஒரு காட்டமான ஒரு இதை கொடுத்துருக்காங்க. இப்போது இந்தியா சைலண்டான ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காங்க. எல்லா இடத்துலையும் பேசணும் அப்படின்றது அவசியம் இல்லை. ஸ்ட்ராட்டஜிக் சைலன்ஸ், நீ என்ன வேணால் வரி விதிச்சுக்கோ, எங்களுக்கு எங்களுடைய 70 கோடி மக்கள் இந்த விவசாயத்தை நேரடியாகவோ மறைமுகமாகவோ நம்பி இருக்கிறாங்க. அந்த இடத்துல உனக்கு நாங்கள் எந்த விதமான லீவரேஜும் கொடுக்க முடியாது. 8 கோடி மக்கள் பால் உற்பத்தியாளர்களாக பால் விற்பனையிலையோ ஏதோ ஒரு இடத்துல நேரடியாக சொல்லிருக்காங்க, உங்கள் வாழ்வாதாரம் இருக்குது. உங்களுடைய ஹைலி சப்சிடைஸ்டு, அதாவது நீங்கள் அமெரிக்காவுடைய சப்சிடி எடுத்தீங்கன்னா விவசாயத்துக்கு அந்த அளவுக்கு சப்சிடி கிட்டத்தட்ட 60% அதில் உள்ளே போகக்கூடிய மூலப்பொருட்கள், ஃபெர்டிலைசர் எல்லாமே, விதை எல்லாமே அவங்க ஃப்ரீயாக கொடுப்பாங்க. அப்போ நம்மளோட விவசாயிகள் அதோட கம்பீட் பண்ண முடியுமானா முடியாது. ஸோ அந்த இடத்துல நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம் அப்படின்றது தான் இந்த இடத்துல இது. நேற்று ட்ரம்ப் பேசின பிறகு ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலேருந்து நாங்கள் அறிவிக்கிறோம். அப்போ ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலேருந்து இன்றைக்கி இருக்கணும். இல்லை இல்லை 7ஆம் தேதி வரைக்கும் நாங்கள் டைம் கொடுக்குறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு ப்ரெஷர் டாக்டிக்ஸ். இவங்களுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ, ரஷ்யா கிட்ட இந்தியா ஆயில் வாங்குறது மட்டும்தான் பிரச்சனை, எங்களுக்கு புரியுது இந்தியாவுக்கு வந்து கச்சா எண்ணெய் தேவை இருக்குது, மார்க்கெட்டை விட ரஷ்யா இன்னைக்கு சீப்பாக கொடுத்துட்டு இருக்காங்க, அதனால போய் நீங்கள் வாங்குறீங்க. ஆனால் அதை எங்களால் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா ரஷ்யாவுக்கு உக்ரைனுக்கு எதிரான யுத்தத்தை நிறுத்தாமல் போர் புரியறதுக்கான பண உதவியை அது கொடுக்குது. இது மார்க்கோ ரூபியோ. இப்போ இந்தியா என்ன பண்ணியிருக்காங்கன்றது நல்லா கவனிங்க. நீ என்ன வேணா ஆடு, உலகத்தில் ஏதாவது ட்ரம்ப் வந்து அப்படியே காதை பிடிச்சி திருவாரம் எல்லாரும் ஓடி போய் அங்கே காலில் விழுந்துருவாங்களா? உலக நாடுகள் கிட்டத்தட்ட எல்லாமே தான் பண்ணியிருக்காங்க. கனடா எதிர்த்து நிற்கிறாங்க, ஐரோப்பிய யூனியன் வேறு வழி இல்லாமல் 15% ஒத்துக்கிட்டாங்க. பங்களாதேஷ் போய் காலில் விழுந்து 20%, பாகிஸ்தான் போய் காலில் விழுந்து கதறி 17%. ஸோ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எல்லா உலக நாடுகளும் காலில் வந்து விழுந்துருவாங்க, அதே மாதிரி தான் இந்தியாவும் வந்து விழுன்னு சொல்லிட்டு இந்தியா அசரவே இல்லை. நாமும் சைலண்டாக இருக்கிறோம். பதிலுக்கு நாமளும் வந்து வரி விதிப்பையும் செய்யலை. ஏன்னா காமெடி என்னன்னா, அமெரிக்கா இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்ய நினைக்கிறது என்னன்னு பாருங்க. விவசாய பொருட்களை ஒரு நிமிஷம் தள்ளி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா, ஹார்லி டேவிட்சன் அமெரிக்காவுடைய ப்ரைஸு இங்கே இந்தியாவில் காம்பீட்டே நீங்கள் பண்ணவே முடியாது. ஹார்லி டேவிட்சன் ஈக்குவலாக இன்றைக்கி 100 பைக்கு நம்ம சொந்த மேனுஃபேக்சரிங்லேயே இருக்குது. பேருக்கு சில பேர் அந்த ஹார்லி டேவிட்சன் ஒரு பேஷனுக்காக அதை வாங்குவாங்களே ஒழிய அமெரிக்காவால் பெரிய லெவலில் கம்பீட் பண்ண முடியாது. இந்தியா ரெண்டாவது ஒரு இண்டிகேஷனை கொடுத்துருக்காங்க, F-35 எங்களுக்கு தேவையில்லை ராஜா, நாங்கள் ஏதோ வாங்கலான்ட்டு இருந்தோம், இங்கே கேரளாவில் வந்து திருவனந்தபுரத்தில் ஒரு மாதம் ஓய்வு எடுத்துகிட்டு போச்சு, F-35 நீ நாங்கள் வாங்குறதா இல்லை. இது ரெண்டாவது ஜட்கா, கிளியர் கட்டான ஒரு ஷாக் வந்து கொடுத்துருக்காங்க. மூணாவது எடுத்தீங்க அப்படின்னா, பியூஷ் கோயல் அவர்கள் பல எக்ஸ்போர்ட் கவுன்சிலோட பேசி இதோடைய ஆக்சுவல் டேமேஜ் எங்கே இருக்கும், ஆல்டர்னேட் மார்க்கெட் எங்கே இருக்கும்ன்றதை பார்த்து அந்தந்த நாடுகளில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகங்கள், இந்தியாவுடைய டிஃபென்ஸ் அட்டாச்சஸ் இவங்களெல்லாம் ஃபாஸ்ட் ஃபார்வர்டில் கொண்டு போய் இந்தந்த இடங்கள்ல ஒரு புது மார்க்கெட்டை இந்தியாவுக்கு உருவாக்குறதுக்கான வேலையை ஏற்கனவே ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் மார்க்கெட்டு பார்த்தீங்க அப்படின்னா நிஃப்டி ஒரு 0.9% வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு. ஒரு ரூபாய் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 0.4%, 0.4% வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு. இது எதிர்பார்க்கப்பட்டது தான். பட் ஓவராலாக மார்க்கெட் கொலாப்ஸ் ஆகிற அளவுக்கெல்லாம் நடக்கலை. ராகுல் காந்தி சொன்னார் கொலாப்ஸ் இருக்குன்ட்டு. அவரோட அஃபிடவிட் பற்றியே பார்த்தீங்கன்னா அவர் சொல்லக்கூடிய இந்த டெட் எக்கனாமியில் ஒரு மரிச்சு போன அந்த பொருளாதாரத்தில் தான் அவரோட ஒரு முதலீடுகளுமே இருக்குது ஷேர் மார்க்கெட்டில், அது வேறு விஷயம். பட் இப்போது யூஎஸோடைய ரெசிப்ரோக்கல் டாரிஃப் அப்படின்றது எந்தெந்த நாடுகளுக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்க்கும். இந்தியா 25%, சைனா 19லேருந்து 41%, மியான்மார் 40%, சிரியா 41%, பாகிஸ்தான் 19, ஐரோப்பிய யூனியன் 15, வியட்நாம் 20, பிரேசில் +10 ப்ளஸ் டேக்கிங். அதன் பிறகு யூகே பார்த்தீங்கன்னா 10%, ரஷ்யாவுக்கு அந்த லிஸ்ட்லேயே இல்லை, ஏன்னா அங்கே தனியாக வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த இடத்துல சைனா கொடுத்துருக்கக்கூடிய குரல் இந்தியாவோட அமைதியாக நீ என்ன வேணால் ஆடிக்கோ, நாங்கள் அசர மாட்டோம் சொல்லக்கூடியது. RIC Russia ஓக்கலாக இருக்காங்க, அவங்க முன்னாள் அதிபரை விட்டு பிரசிடெண்ட்டை விட்டு பேச விட்டுருக்காங்க. சைனா அவங்களுடைய பெர்மனன்ட் ரெப்ரசன்டேட்டிவ் விட்டு கிழிச்சு நேரடியாகவே கிழிச்சிருக்காங்க யூஎஸ்ஸை. இந்தியா நாங்கள் வந்து உங்கள் காலிலலாம் விழமாட்டோம், நீங்கள் பண்ணுறதை பண்ணிங்க, உங்களுக்கு பதில் வரையும் நாங்கள் விதிக்கலை, ஆவறதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனடியாக அவங்க வந்து இல்லை ஆகஸ்ட் 1 இல்லை ஆகஸ்ட் 7ஆம் தேதி வரைக்கும் நம்ம வந்து டைம் எடுத்துக்கலாம் அப்படின்றது தான்.
இப்போ இந்தியா சைனா கோஆப்ரேஷன் ரிக்ஸு மற்றும் பிரிக்ஸில் ரொம்ப தெள்ள தெளிவாக காலத்தின் கட்டாயமாகவே ஆயிடுச்சு. எல்லை பிரச்சனை நிச்சயமாக இருக்குது. சைனாவுடைய அந்த ஸ்ட்ரிங் ஆஃப் பேர்ல்ஸ் இது எல்லாமே ஸ்ட்ராட்டஜி, லாங் டேர்ம் இந்தியாவை சுற்றி வளைக்கணும், இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் பொது எதிரி உருவெடுத்து சேலஞ்ச் பண்ணி வரும்போது இந்த இடத்துல இந்த ஒருங்கிணைப்புன்றது பிரிக்ஸை ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணுறதுக்கான வேலையை இப்போ பண்ணுறாங்க. பல நாடுகள் இப்போ ஓப்பனாகவே பிரிக்ஸ் மெம்பர்ஷிப் பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எனர்ஜி சாவர்னிட்டி அப்படின்றது நீங்கள் நல்லா கவனிங்க. ஈரான், ரஷ்யா, வெனிசுலா இந்த மூன்று நாடுகளுடைய கச்சா எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு உற்பத்தி எடுத்தீங்க. அதே மாதிரி மூணு வளரும் நாடுகள், வளர்ந்த நாடுகள் கூட சொல்லலாம் சைனாவை. சைனா, இந்தியா, பிரேசில் மற்றும் இதை சுற்றி இருக்கக்கூடிய சிறு சிறு நாடுகள் பையரும் செல்லரும் மீட் பண்ணிக்கிட்டாங்க. சிம்பிளாக மேட்டர் முடிஞ்சது. அங்கே நீங்கள் டாலர் பற்றி பேசணும்னு அவசியமே கிடையாது. இப்போ டாலர் வீழ்ச்சியை நோக்கி யூஎஸோடைய அந்த மிகப்பெரிய பிரம்மாஸ்திரம் ஒன்று ஆயில், இன்னொன்று போர், மூணாவது டாலர். இதில் ரெண்டை வீழ்த்துறதுக்கான வேலையை இப்போ இருக்கக்கூடிய குளோபல் ஆர்டரை சேஞ்ச் பண்ணுறதுக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்றது கிளியர் கட்டாக தெரியுது. எதிரி நாடுகள் இதை ஃபாஸ்ட் ஃபார்வர்டு இதை வந்து கொஞ்சம் விட்டு விடுத்து போனாங்க. இந்தியாவுடைய குவாடு கிட்ட வரும்போது இந்தியா கொஞ்சம் பிரிக்ஸில் சில இடங்கள்லேருந்து தள்ளி வருவாங்க. இப்போ அந்த கேம் எல்லாத்தையுமே ட்ரம்ப் வந்து முடிச்சு வச்சுட்டாரு, சிறப்பாக செஞ்சு வச்சுட்டாரு. இப்போது அமெரிக்கா ஒரு புறம், அமெரிக்காவால் எதிர்க்கப்படக்கூடிய நாடுகள் ஒரு புறம் அப்படின்றது தான். இப்போ பாகிஸ்தானில் எண்ணெய் வளம் இருக்குது, பாகிஸ்தானில் போய் நாங்கள் எண்ணெய் கிணறுகளை கொண்டு வருவோம் அப்படின்றதுக்கான வேலையை அவங்க ஆரம்பிக்கிறாங்க. எந்த இடத்துல? பலுச்சிஸ்தான் மற்றும் வஜிரிஸ்தானில் தான். அதே இடத்துல தான் சைனாவுடைய $62 பில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட் இப்போ இருக்குது. அதையும் நம்ம மறந்துட முடியாது. ஒரு இடத்துல நம்பர் 1 சூப்பர் பவரும் நம்பர் 2 பவரும் ஒன்றா சேர்ந்து கைகுலுக்கி வேலை செய்வாங்கன்னு சொன்னால் அதை விட காமெடி எதுவுமே இருக்க முடியாது. பாகிஸ்தான் அசிம் முனீர் இந்த நாட்டோடைய முடிவுரையை எழுதுறதுக்கு பக்காவாக பிளான் பண்ணிட்டாப்ல. அமெரிக்காவிலேருந்து கச்சா எண்ணெயை பாகிஸ்தானுக்கு அனுப்பி பாகிஸ்தான்லேருந்து சுத்திகரித்து இருக்கிற பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு அனுப்புறது தான் இப்போ ட்ரம்ப்போடைய வேலை. இன்னும் 2 மாத காலத்துக்குள்ளேயே இதற்கான ஒப்பந்தங்கள்லாம் போடப்பட்டு அமெரிக்காவிலேருந்து கச்சா எண்ணெய் எடுத்துக்கிட்டு கப்பல் இங்கே வரப்போகுது அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ இவங்க பாகிஸ்தானை வச்சு இந்தியாவை பயமுறுத்துறது, அதே மாதிரி பாகிஸ்தானை வச்சு சைனாவுக்கு செக்மேட் வைக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையை இவங்க கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ரஷ்யாவுடைய ஆயிலுமே இப்போ பாகிஸ்தானை கழிச்சிட்டு நம்ம அந்த இடத்த பார்த்தோம் அப்படின்னா ஆப்கானிஸ்தானில் சுத்திகரித்து அது ஈரான் மூலியமா இந்தியாவுக்கு வரத்துக்கான ஒரு பிளான் வந்து இருக்கு. அதை வந்து இப்போ ட்ரம்ப் வந்து கவுண்டர் பண்றாரு அப்படின்றத பார்க்குறோம். இப்போ இந்த யூனியன் ரிலேட்டரலிசம் பிரிக்ஸோடைய வங்கி செயல்படும் போது IMFக்கு நிகரான வங்கியா பிரிக்ஸ் வந்துடும். IMF G7 நாடுகள்னு சொல்லக்கூடிய இந்த நாடுகளே இப்போ ட்ரம்ப்பை நம்பி ஒற்றுமையாக கிடையாது. ஐரோப்பா எல்லாமே இப்போ ட்ரம்ப்பை நம்பக்கூடாது, நாம நம்ம பாதுகாப்பை பார்க்கணும், நாம நம்மளோட எனர்ஜி செக்யூரிட்டியை முடிக்கணும்ன்றது. இப்போ இந்த இடத்துல ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, ரஷ்யா இந்த யுத்தத்தை கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சாங்க அப்படின்னா இந்த கேம் டோட்டலாக வேற மாதிரி போயிடும். டோட்டலாக அமெரிக்கா ஒரு புறம், அமெரிக்காவுடைய நண்பர்கள் நினைச்சிட்டு இருக்கக்கூடிய நாட்டோ நாடுகள் அவங்க ஸ்கேட்டர் ஆவாங்க. அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு சாலிட் அலையன்ஸ் வந்து உருவாகிறதுக்கான ரொம்ப பிரகாசமான வாய்ப்பு இருக்கு. பட் அதுக்கு முதல்ல ரஷ்யா யுக்ரைன் யுத்தம் அப்படின்றது ஏதாவது ஒரு டேர்ம்ஸ்ல வர வேண்டிய கட்டாயம் நிச்சயமா இருக்கு. இல்ல ரஷ்யால ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படுது அப்படின்னா இதோட ஸ்விங் வேற மாதிரி இருக்கும். ஒருவேளை உக்ரைன்ல ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படுது அப்படின்னா அதோட ஸ்விங் வந்து வேற மாதிரி இருக்கும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேஸுக்குள்ள உலகம் போயிட்டு இருக்கு. இந்தியாவுடைய ஜிடிபியில 0.2% வரைக்கும் பாதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி வல்லுநர்கள் சொல்றாங்க. இதை நம்ம இன்னும் டீட்டெயிலாக போய் பார்க்கும்போது ஃபார்மா வெளியில வந்துருச்சு, செமிகண்டக்டர் வெளியில வந்துருச்சு, கன்சிடரபிள் அமௌண்ட் ஆஃப் எலக்ட்ரானிக்ஸ் வெளியில வந்துருச்சு. இவங்க மீண்டும் மீண்டும் சொல்றது, மார்க்கோ ரூபியோ சொல்றது ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குறது மட்டும்தான் பிரச்சனை, அது கிடையாது. இவங்களுக்கு அவங்களுடைய மார்க்கெட், இந்தியாவுடைய மார்க்கெட், அவங்களுடைய விவசாய பொருட்கள், ஆப்பிள், ஆல்மண்ட்ல ஆரம்பிச்சு மீட் வரைக்கும், பால் குறிப்பா இந்த மார்க்கெட் அவங்க வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ட்ரம்ப்போடைய ஓட்டு பேங்காக அங்கே இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் இருக்காங்க. ஆனால் 70 கோடி பேர் நேரடியாக மறைமுகமாக விவசாயத்தை சார்ந்திருக்கக்கூடிய இந்தியா மற்றும் 8 கோடி பேர் நேரடியாக மறைமுகமாக பால் உற்பத்தியை நம்பி இருக்கக்கூடிய இந்தியாவில் இத்தனை பேரை காவு வாங்கிக்கிட்டு நாம் போய் ட்ரம்ப்புக்கு வாலாட்டணும்னு இவங்க நினச்சாங்கன்னா இது 1990கள் கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்களுடைய லின்சே கிரகாம் போன்றவர்கள் இவங்க இதுக்கு முன்னாடி பேசினதெல்லாம் நம்ம பார்த்ததை பற்றி ஒரு டீட்டெயில்டாக ஒரு வீடியோ ஒன்று போடுவோம். இந்தியாவுடைய இது வெஸ்ட் ஜஸ்ட் ஒரு இந்தியா ஒத்துக்கலை அதனால நாங்கள் வந்து வரி விதிக்கிறோம் அது கிடையாது, பேக்ரவுண்ட் அது கிடையாது. இந்தியாவுடைய அசுரத்தனமான வளர்ச்சி, இந்தியாவுடைய டெக்னாலஜிக்கல் டாமினன்ஸ், இன்னைக்கு இஸ்ரோ போன்ற பல நிறுவனங்கள் ஆப்ரேஷன் சிந்தூர்ல இந்தியா செஞ்சு காமிச்ச ஒரு யுத்தம் இதுன்னா என்னன்னு சொல்லி உலக நாடுகளை கற்றுக் கொடுத்தது. ரெண்டாவது இதெல்லாம் தாண்டி ரஷ்யா கிட்ட இருந்து தொடர்ந்து ஆயுதங்கள் வாங்குறது, அமெரிக்காட்ட இருந்து இத்தனை வருட காலம் இத்தனை நூறு இத்தனை பிரதமர்கள் மாறியும் நாம் இன்னி வரைக்கும் அமெரிக்காட்ட போர் விமானம் வாங்காமல் இருக்கிறது, என் பேச்சை நீ எப்படி கேட்காம இருக்கிறன்றதுக்கான ப்ரெஷர் டாக்டிக்ஸ் தான் இது. சிம்பிளாக சொல்லணும். இப்போ நீங்கள் ஹோல்ட் பண்ணுங்க, இன்னும் 2-3 மாதத்தில் என்னென்னலாம் காமெடி நடக்க போகுதுன்றதை நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.